இது வந்து பார்த்தீங்கன்னா சிடிபி பஸ் ஸ்டாண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சிட்டி பஸ் ஸ்டாண்ட். அது வந்து அங்கால பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட். அங்கால எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. இங்கே பாருங்க. சரி, அப்படியே திருப்பெருந்துறை தானே?
முருகன் கோயில் அதான் திருப்பரங்குன்றம்.
ஓ, அதான் திருப்பெருந்துறை தானே. இங்கே என்னென்ன ஊர் இருக்குது? பீச்சு கிளம்புன்னு, ஆ புதூர். ஆ அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்க. ஆனால் தண்ணி மட்டும் உயர்ந்திருக்கு பார்த்தியா? கடுமையாக. வாங்க, இதோட சூப்பரான இடம் இருக்கு அடுத்து. இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரன்வே. இதெல்லாம் ஏர்போர்ட் ஏரியா ரோட். இங்கே பார்க்க முடியும், உயர்த்தி காட்டு போகிறது. இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் ரோட். இதெல்லாம் ரன்வே. நம்மளோட ஃப்ளைட்டில் கொண்டு இறக்குற இடம் தான். ஓ, நம்மளோட இந்த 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 இருக்கு கன்னியாகுமரி வாங்க போகிறேன்டா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் பிடிச்சி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு. என்ன ஊர்ரா இது? திருப்பெருந்துறையா? திருப்பெருந்துறை போகிற வழியில் இந்த ஆற்றுல நிற்கிறது என்ன ஊருன்னு தெரியல. நம்ம சேனல் போச்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் நிற்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட். இது அங்கால் முன்னுக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா சிடி பஸ் ஸ்டாண்டு. கனகாலங்குடி நம்ம ஒரு அக்கா நம்ம இருந்து திருப்பெருந்துறை காட்டுங்க, திருப்பெருந்துறை காட்டுங்கன்னு கேட்டுக்கொண்டே இருக்கா சவுதியிலேருந்து. நம்ம ஏற்கனவே வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் வேண்டி அடம்பிடிச்சு கேட்குறதால பார்த்தீங்கன்னா நம்ம திரும்பியும் அந்த இடத்த நாங்கள் போயிட்டு இப்போ வீடியோ எடுத்து போட போகிறோம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ கிளைமேட் பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற மாதிரி இருக்குது. மழை பெய்ய போகுதுன்னா, மழை பெய்ய போகுதுன்னா பெய்ய போகுது இப்போ.
அவனுக்கு வளர்றான்.
ஏடா காய்ச்சல் என்ன காய்க்க நினைக்க தெரியலடா, தடுமொழி காய்ச்சலுமா கிடக்கு. சரி, அந்த அக்காக்களுக்கு வந்துட்டோம். சரி வாங்க போய் பார்ப்போம். என்னடா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க, பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிடிபி பஸ் ஸ்டாண்ட். இது அதையும் உங்களுக்கு நான் கொஞ்சம் தள்ளி இருந்து காட்டுறேன். அண்ணன் எங்கே போகிறாரு இங்கேருந்து காட்டுறேன் பாருங்கள் ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா சிடிபி பஸ் ஸ்டாண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சிட்டி பஸ் ஸ்டாண்ட். அது வந்து அங்கால பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட். அங்கால எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. இங்கே பாருங்க. இப்போ நம்ம இங்கேருந்து போவோம். அங்கேருந்து திருப்பெருந்துறை இந்த ஊரை உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். தொடர்ச்சியாக பார்க்குறவங்க, அதால் தான் நான் அடுப்பண்ணு வந்தேன். நான் கனகாலங்குடி கேட்டு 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 கேட்டுருக்காங்க. அவங்க வந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா சவுதியில் இருக்காங்க. நான் கீழே கொமனில் போட்டிருந்தாங்க. சரி ஓகே, அப்போ எடுப்போம்ட்டு ரெடி ஆகிட்டோம். இந்த ரோட்டால் மழை பெஞ்சது தானே, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டால் வர இயலாது. கடல் அலை போல் இந்த மதில் கட்டு உயரத்துக்கு கிட்டத்தட்ட எழும்பிட்டு.
பைக்ல இருக்கேலடா.
கிட்டத்தட்ட கடல் உயர்ற மட்டத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உயர்ந்து வந்தது தண்ணி. அப்படி கடல் மட்டம் மாதிரி பார்க்குறதுக்கே பயமாக இருந்தது. அவ்வளோ அலையெல்லாம் அடிச்சு அடிச்சு கிடந்து.
என்ன எனக்கு தான் எல்லாம் பச்சை பச்சை தெரியுது.
இங்கே பாருங்க, இப்பயும் ஆறு பார்த்தீங்கன்னா ஆறை காட்டுற கொஞ்சம் ப்ரோ. ஆறு பார்த்தீங்கன்னா மட்டத்துக்கு உயர்ந்துட்டு இப்போ. ஏன்னா இப்போ காட்டு வெள்ளம் வருது, பச்சை பச்சைன்னு இருக்கு.
உனக்கு இப்படி லொக்கேஷன் எப்படி தெரியுது? என்ன கணக்கு அந்த தெரியும்.
ஓ கிளைமேட் வந்து இப்போ நல்லா தானே ப்ரோ. அதால் தான் அந்த இலைகள் அந்த இதெல்லாம் காட்சியெல்லாம் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குது. அப்படியே பச்சை பசேல்னு இருக்குது அப்படியே. என்ன அவ்வளோ அழகாக இருக்குது கிளைமேட் வந்து சரியாக வந்து நமக்கு செட் ஆகிருக்கு. அதால் பிரச்சனை இல்லை. இல்லாட்டிக்கு தான் கஷ்டம். யாழ்ப்பாணம் மாதிரி மட்டக்களப்புங்க அந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் மாதிரி இது செஞ்சு எடுத்துட்டானுங்கண்டா நம்மட பொடிகளும் கத்தார் சவுதி இல்லை அங்கே வெளிநாட்டில் பெரிய நாட்டில் இருக்கிற ஆட்களும் வந்து ஒருத்தர் இறங்குவாங்க லேசாக. அடுத்து கொழும்புலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு வர மாதிரியும் வரலாம். ஆனால் அந்த டிக்கெட் ரேட் தான் இல்லை. கொழும்புலேருந்து இங்கே மட்டக்களப்பு போகிறதுக்கு ஃப்ளைட் இருக்குது தான். ஆனால் அதில் டிக்கெட் ப்ரைஸ் என்னமாண்டு அடிப்படை தெரியல. முதல்ல கேட்கும்போது 12,000 15,000 கிட்ட சொன்னவங்க. இப்போ எவ்வளோ போகுதுன்னு தெரில. அந்த அக்கா விடாப்பிடியா தம்பி எனக்கு ஒருக்கா சரி காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லிக்கொண்டே இருந்தா. சரி ஓகே. இங்கெல்லாம் பக்கம் அந்த ஊர்களை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு 4-5 ஊர் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அதில் எந்த ஊருன்றதாங்க இப்போ கண்டுபிடிக்கிறது நமக்கு பெரிய ஒரு கஷ்டமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சரி முடிஞ்ச அளவு பார்ப்போம் என்ன பண்ணலாண்டு. எங்க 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 காதுக்குள்ளே ஃபோன்.
போலீஸ்காரன் போன வச்சு
அதான் போலீஸ்காரங்க மட்டும் ஓடலாம்டா, அவங்க ஓடலாம். அவங்க அரசாங்கம் சொல்லுவேன்டா நான் கொஞ்சம் நல்லவனாக இருக்கிறேன்ட்டு பார்க்கண்டா ஒரு
நான் எல்லாம் இல்லை.
இங்கே.
தானே
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மட்டக்களப்பு விமான நிலையம். இந்த அந்த அண்ணா கிட்ட கேட்பேன் ஆட்டியாச்சு மிஸ்டர் ஐயா, இது திருப்பெருந்துறை ஒருத்தருக்கு திருப்பெருந்துறை
என்னய்யா திருப்பெருந்துறை இந்த இதால் உங்களை போனால் ஊர் தான் அங்கே முருகன் கோயில், அதுதான் திருப்பெருந்துறை.
ஏதோ சரி அப்படியே திருப்பெருந்துறை தானே? ஓ அதான் திருப்பெருந்துறை தானே. இங்கே என்னென்ன ஊர் இருக்கு?
இது இந்த பீச்சு கிளம்புனேன், புதூர் பீச்சு கிளம்புனேன், புதூர் வலையறவு
பீச்சு கிளம்புன்னு, ஆ புதூர், ஆஹா ஆஹா சரி நன்றி. நாங்கள் எங்களை வீடு இதெல்லாம் போனால் சரி என்ன
இதால் போய் அந்த ஏறி மெயினில் ஏறினா சரி, அதான் திருப்பெருந்துறை.
அங்கலானே? சரி நன்றியா.
சரியா?
எனக்கு வந்துட்டேங்க.
அதால் போய் அந்த மற்ற பெட்ரோல் மாட்டின கோயில்
ஓமை ஓமோ ஆ ரைட் அப்படின்னு சரியா வாரமா.
அதில் தான் அதான். சரி.
அங்கால பக்கம் அந்த வியூ எடுப்புற அப்படியே அந்த வியூ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா
கமலா பையன் அதெல்லாம் கவர் பண்ணுவோம். ரோட்டை பார்த்தோம், பஸ்காரன் தூக்க பார்த்தான், அதை பார்த்து நீ.
அவன் வேணும் விட்டு அதான் நோட் பண்ணியா?
ஓ, அதோட எனக்கு வாங்கி
பைக்கை நம்ம சைட்டால் நிப்பாடிச்சிக்கோ, அந்த சைட்டுக்குள்ளேயும் வந்து தூக்குறான்டா நம்மளே. ஃப்ரெண்ட்ஸ், வியூவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்க. ஆனால் தண்ணி மட்டும் உயர்ந்திருக்கு பார்த்தியா, கடுமையாக. வாங்க, இதோட சூப்பரான இடம் இருக்கு அடுத்து.
ஆத்து மேல ரோடு
இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரன்வே. இதெல்லாம் ஏர்போர்ட் ஏரியா ரோட். இங்கே வாங்க, அப்படி உயர்த்தி காட்டு போகிறது. இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் ரோட். இதெல்லாம் ரன்வே. நம்மளோட ஃப்ளைட்டில் கொண்டு இறக்குற இடம் தான்.
நம்மள தானே.
ஓ, நம்மளோட இந்த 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 இருக்கு கன்னியாகுமரி வாங்க போகிறேன்டா.
ஏன்னா அந்த கோயில் வாங்கினதா?
இது இது ரன்வே ரோட்.
வாங்க போறேன்.
அந்த ரோட்டை வந்து இது செய்யறானே, ஆறு கிடக்கு என்னடா இந்த இதுனே ஒரு ஆறு. இந்த ஆறு அப்படி அந்த அந்த இடத்த வந்து சேருது பார்த்து பாரு. அப்படியே ஃபுல்லாக தண்ணி தான். அது நம்ம வந்த இடம் உள்ளுக்குள்ளடா. அந்த சைட்டு இடக்குள்ள அந்த சேர்த்தோம் நம்ம. உனக்கு இதால் பார்க்க அப்படி தெரியும் தானே. உனக்கு அங்கால அடுத்த ரோட்டு நம்ம போகலாம் தானே, அதை காட்டுறேன். கியூர் தண்ணி வந்து சத்தளிக்குது. அந்த கடல் காக்கா, கடல் காகம், கடல் காக்கான்னு சொன்னேன், கடல் காகம். ஓ, காகம்னு சொல்லலாம், காக்கான்னு சொல்லலாம். உனக்கு காக்கா தெரியல. இதை கரண்டி போட்டு போடுறது ஆகலை. ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி இந்த ஹெட்டன் நுவரெலியா சைட்டில் இருந்து பார்த்தா தெரிஞ்ச மாதிரி தெரியுது தானே? இப்படி சைட்டை கொஞ்சம் பார்த்து வாங்களே, அந்த மாதிரி தெரியுது எனக்கு பார்க்குறதுக்கு. சரி வாங்க ட்ராவல் பண்ணுவோம். காற்றை பார்த்தீங்களா, சரியான காற்றா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைட்டு இதெல்லாம் உடஞ்சி கிடக்குடா ப்ரோ ஃபுல்லாக.
தண்ணி இன்னும் கொஞ்சம் ஒரு 4-5 நாளைக்கு மழை பெய்யுமெண்டா சரி ஃபுல்லாயிரும். என்னடா மீன் துடிக்கிறாடா ஒருத்த மீன் தானே இங்கே நல்ல இப்போ தானே கேட்ட பெரிய மீன் வேணும்.
என்ன
இந்த வர திருறாங்க ஆக்கள். வலையை போட்டால் சரிடா வருது,
ஏ அடாரே வலையை எடுத்து வர்றதுக்கு
வலையை போட்டால் சரி. இப்போ தரமான மீன் பிடிக்கலாம். இப்போ அடுத்து பிடிச்சிட்டு இவரை தேவைக்கலாம் கொண்டு அடுத்து மட்ட வரத்தை போனால் சரி கொண்டு விற்றுட்டு ஆக்கலை. தண்ணி ஓடிக்கு பார்த்தியா?
தண்ணி பறக்குது.
ஓடலை, அலை அடிச்சிக்கனே. ஆனால் ஒரு 2 பாட்டம் பெய்யும்டா சரி. கட்டால வலையும் நல்ல தரமான மீன் ஓடும் போலடோ.
இது அந்த கழுத்தி மீன் நம்ம ஹெல்மெட்டுக்கு வச்ச மாதிரி
எல்லாத்தையும் பொக்கையில் அடிச்சிட்டு போனாரு.
இந்த வேகி பின்னுக்கு
அட பாவிலா, இங்கே பாப்பா எப்படி வருதுண்டு. இதில் பெருசாக ஓடலை ஆக்கள், இதுலேயும் ஓடுதாண்டா. இங்கே இருந்த கட்டை கட்டையெல்லாம் ஒதுக்கி கொண்டு வச்சு சைட்டில் வச்சுக்கலாப்பா. இதோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொங்குரீட் ரோட் முடிஞ்சு. அதுக்கு பிறகு நம்ம இனி தார் ரோட் தான். இதெல்லாம் ஃபுல்லாக ஏர்போர்ட்டுக்கு ஏற்ற வளவு அப்படியே ஃபுல்லாக பிடிச்சி வச்சுக்காங்க. ஃபுல்லாக அந்த தொங்கல் மட்டும் அப்படியே கிடக்கு. அது என்னடா ஒரு சாய் வெள்ளை கட்டிடம் மாதிரி ஒன்று தெரிகிறது.
வந்துட்டாங்க எதுக்கடா
வந்தா தெரியுது. இந்த முன்னுக்கு புத்தர் இது
அது அடுத்த வடக்கு கிட்ட நுழைவாய்ப்பு
நுழைவாயில் மாடை கட்டி போட்டுட்டு ஓய்வாக இருக்காங்க, ரெஸ்ட் எடுக்காங்கடா. இங்கெல்லாம் ஃபுல்லாக வெள்ளாமெல்லாம் வெட்டுப்பட்டுட்டு போல ஃபுல்லாக. ரைட், திருப்பெருந்துறை வந்துட்டோம் நினைக்கேன். இதை தான் அந்த ஊராக இருக்கணும் பெரும்பாலும். எஸ், அதுதான் ஊர். ஒருத்தன் என்ன வடிவார் ரோட்டில் படுக்கான் பார்த்தியா, வெயிலுக்காரன் வாளுக்கு மேலே ஏற்றி விட்டுரும். என்ன தெனாவட்டில் படுக்கான்டா அவன், ரோட்டை ஃபுல்லாக மறைச்சி வச்சு. இங்கே இவனுக்கு ரெண்டு பேரை இங்கே ஃபுல்லாக தண்ணி நின்று போல, வளவுக்கு ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது. இல்லை கருப்பா பிளாக் பெர்ரி. ஆ ப்ரோ, நம்ம இந்த ரோட்டால் போயிருக்கோம், இதுக்கால போகல நம்ம. இதுக்காக போய் பார்ப்போம் இந்த முறை.
அதான் அப்படி மெயினுக்கு போய் ஏறுது.
ஓ, இதுக்கால நம்ம போனதே கிடையாது. இந்த ரோட்டில் இன்றைக்கி நம்ம போவோம், என்னென்ன ஊர்களுக்குன்னு பார்ப்போம். ஏன்னா போன முறை நம்ம இந்த ரோட்டால் போயிட்டு அப்படியே சரி எல்லாம் முடிஞ்சுன்னு வந்துட்டோம். போகிற நேரமே ஒருத்தர் மாதா இது இருக்குது, சிலை இருக்கு ஒருத்தர்.
ஓகே, திருப்பெருந்துறை போட்டில் போட்டிருக்காங்க. Right, okay. அப்புறம் நம்மளை கலாய்ச்சிருவாங்க அப்புறம் யாரும். திருப்பெருந்துறை திருப்பெருந்துறை இந்த அக்கா கேட்டு கேட்டு இருந்தா ரைட், அக்காவுக்கு வீடியோ எடுத்து போட்டாச்சு. அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே ஒரு கொமெண்ட்டை போடுங்க அக்கா, உங்களோட ஊரை பார்த்துட்டேன் எனக்கு தெரியும்டா.
ஏ பறக்கும் எனக்கு பறந்தபடி என்ன
நான் பெரிய டிரைவர். அவ்வளோ மாடு போனாடா இதால். இப்போ பெரிய ஒரு பட்டியே போயிருக்கு போல. ஆ, பட்டி ஒன்று போயிருக்கு அடுத்து. இந்த ரோட்டு எங்கடா அப்புறம் வேறு போது
ஆனால் தான் வாரம் வந்துட்டால சில பையன் எங்க ஆனால் கேம்பு போய முடியுது.
போனால் அடிப்பானுங்களே அதுக்குள்ளே நமக்கு.
அடிக்க மாட்டானே சுடுவானுங்க.
இந்த உள்ளுக்குள்ள ரோட் போகுது, அது எங்கே போதோ?
விட்டு பார்ப்போம்.
சவுக்கால இல்லாமல் சரி. இது என்ன ஒர்க் ஷாப்பான் வேலையில் நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா ரோட்டு இருக்குதான், க்ளோஸ் பண்ணிக்காங்கடா அந்த ரோட்டை.
வச்சு வச்சு அடிப்பாங்க அந்த விடத்தண்டியா
உள்ள போகிற ரோட்டு ஒன்று இருக்குதானடா அதுக்கு.
இருக்கா
அந்த ரோட்டு ஒன்று போகுது பாரு. ஆனால் க்ளோஸ் பண்ணிக்காங்க அந்த ரோட்டு. எத்தனை பல ஆண்டுகளாக க்ளோஸ் பண்ணிக்காங்க.
அந்த ரோடு தெரியுமா?
ஆ
நம்மண்டைக்கு போய்த்தாங்க அடுத்த பக்கத்தால ஒரு போய்த்தா திரும்பி திரும்பி பார்த்து பார்த்து போனான்.
ஓ,
அந்த ரோடு இடையில வெட்டி வந்து திருப்பி
அப்போ ரோட்டை திறக்கணும், லேசான வேலை தானே. அதில் போகல, இல்லாட்டி இவ்வளோ தூரம் சுற்றணும். அப்போ இதுக்கு மேலே நம்ம அங்கால போக இயலாது. இந்த ஊருக்குள்ளால ஒரு ரவுண்ட் அடிப்போம் நம்ம, சரியா? நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆசைப்பட்டபடியாக ஊருக்குள்ள ஒரு ரவுண்ட் போயிட்டு வரோம். இந்த ரோட்டு எங்கெங்கே போதோ கடவுளே. ஃபுல்லாக தண்ணியை நகரி கிடக்கு. இன்றைக்கு தான் நாங்களும் ஃபஸ்ட் டைம் வாரோம் இந்த ஊருக்குள்ளே. ஊருக்குள்ள எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பா, பெட்டி ஒரு பம்மிங் மாதிரி வச்சுக்காங்க. என்னத்துக்கு அவ்வளோ பெருசு
பொம்மைங்க இல்லை ஒரு பாக்கி கான் போகும்.
காண்போதா? அது பெருசாக அந்த இது மாதிரி கிடக்கு, பம்மிங் மாதிரி கிடக்கு. இங்கே போனால் ஆற்றுக்குள்ளே போகுது.
அதையும் பார்ப்போம்.
இங்கே போன ரோட்டுக்கு போகும் போலண்ணே.
வந்து போவோம்.
இது இப்படியே போனால் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சேர்ச்சுக்கு வருது, சரியா? ஃபுல் சேர்ச். சரி, அதோட முடிஞ்சு ப்ரோ.
அவைட்டம் ஒரு வேண்டுதல் வச்சுருவோம். உனக்கு கொஞ்சம் நல்ல புத்தியை கொடு. வருது பகவான்
ஆண்டவா,
அவனுக்கு கொஞ்சம் நல்ல புத்தியை கொஞ்சம் கொடு.
எனக்கு என்ன உங்களுக்கு தரணும் ஃபஸ்ட்டு.
ம் சரியா? உனக்கு தந்தானே எனக்கு தந்தானே ரெண்டு ஒன்று
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீடுகள் வந்து கொஞ்சம் குறைவு தான், வீடுகள் பெருசாக இல்லை. சரி போடாப்பா, உன் ஊருக்கு தெரியாம வந்துட்டேன் உங்களுக்கு ஏரியாக்குள்ளே.
கல்லு விளையாடு
நீ சும்மா ஏன் கத்துற வர கிடந்தேனே? போவைக்கில பேசாத விட்டு வரைக்கல. டக்குன்னு வந்து நின்று கோச்சிட்டான படியன் பொடியை நான் கொட்டியாடாது.
இன்னொருத்தர் இதுக்கு
இது எங்கே போகுது?
இது சந்த ரோட்டுக்கு போகுது.
இது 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 மால் இருக்குது, இதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே மால்.
மகான்
காட்டுக்கோழியோட ஷேப் இருக்குல்ல இது.
அப்போ பிடிச்சிட்டு போவாங்க காட்டுக்கோழி அந்த
இந்த காலத்தில் தான் காட்டுக்கோழி. அவனுக்கு ரோஸ் கலர் இருந்துச்சான் காட்டுக்கோழி. அடா இருக்கு,
அது நிறைய இருந்துச்சான்
நிறைய இருந்துச்சான். எங்கடா ஒத்தடி பாத மாதிரி போகுது? ரோட் போமா போகிறதுக்கு?
ஆத்துக்கு போகும். இந்த ரோடு இந்த நேரம்
இது ரோட் அங்கால பக்கம் சொன்னேன் நான், இடது பக்கம். இது மெயினுக்கு போகும் ரோட். ஓ ஓ ஓ ஓ ஓ ஏ ஆக்கள் நடமாட்டம் இல்லையாடா? ஃபுல்லாக சைட்டெல்லாம் ஃபுல்லாக கிடக்கு அப்படியே. ஆக்கள்
கொடியேறலாம்.
பலவதார சொல்ல சும்மா குடியேற வாரன்.
சும்மா எனக்கு சொல்லுவேன் தேவையில்லை.
குடியேற நான் கேட்டேன், அப்போ குடியேற வரப்போண்டு. நல்ல மாமரம்லாம் கிடக்கு. சீசன் டைமில் வந்தால் பரவாயில்ல, ஆக்கள் இல்லை தானேடா. வாங்க கொஞ்சம் பார்க்கலாம்.
அந்த கல்லை குட்டி குட்டி போறல என்ன பையன்.
உங்களோட வந்தபடியா
இல்லை நீங்க என்ன
கடையில் பார்க்கணும். சோடா ஞாபகம் வருது, உங்களோட நினைவு தான் வருது எனக்கு.
என்னத்த
நீங்கள் சோடா குடிச்சு போட்ட நினைவு
ஓ நான் போட்டேனே,
நீங்கள் தானே போட்டேன். பாவம் ரஜிஷரை கையில் கொடுத்து,
நான் கொண்டு போயிருந்தான்டா கொண்டு வந்திருப்பான் அந்த போத்தல.
அதை போட வச்சு அவனை நீங்கள் மாட்ட வச்சுட்டீங்க. சதி இந்த புள்ள பாவம்.
அப்ப என்ன கையில இருந்த சோடா பதிலாக தான் வாங்கியிருந்தவர் எறிவு எங்க எரிஞ்சானு தெரியும். நீ ஒன்று நானும் பார்த்தேன்.
சரி, இதை கொஞ்சம் போட்டு ஸ்கூல் எடுங்க வடிவா. திருப்பெருந்துறை ஸ்ரீ முருகன் வித்தியாலயம். இந்த ஸ்கூலில் படித்தாக்கள் நினைவுகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு பலியானாக்குறது என்ன வருதா அது சரி.
ஓ, சில நேரம் அந்த அக்காவும் இதில் படிச்சிருக்கலாம்டா ஒருவேளை. ஓ, அக்காட பிள்ளைகள் இங்கே படிக்கலாம், அக்கா படிக்கலாம். கோவில்.
இதுதான் நான் முருகன் கோயில்.
முருகா முருகா கும்பிட்டு போகண்டா நம்ம. இனியாச்சு நல்லது நடக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து திருப்பெருந்துறையில் இருக்கிற முருகன் கோவில். இது வாங்க, உள்ளே வாங்க ப்ரோ, உங்களுக்கு நல்லது நடக்கும் எல்லாம். ஆண்டவா முருகப்பெருமானே.
உள்ளே போகலாமாடா ப்ரோ? உள்ளே போகாமல் எங்கே என்ன நம்ம பெருமானே வேலையில் நடக்குது கண்டா. என்ன கோயில் சாமியை எடுத்து உள்ளே வச்சுக்காங்க போல. சரி வா. ஓகே, சாமியை கும்பிட்டாச்சு. இங்கேருந்து அப்படியே கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் ஃபுல்லாக வயலெல்லாம் விதைச்சி வெட்டிட்டாங்க வெள்ளாமை எல்லாத்தையும். இன்னும் சமுத்தியாடா இது. இவர்த்தையும் ஒரு கோயில் இருக்குது. என்ன கோயிலோ? பிள்ளையார் கோயில். ஆண்டவா பிள்ளையாரப்பா. என்ன ஒரு அம்மா வச்சிருக்கா கையில் தோடம்பழம். நம்ம அந்த ரோட்டில் வர வேண்டிய நம்ம என்ன இதுதான் ரோடு இல்லையே?
இதுதானே
இவ்வளோ தூரத்துக்கு வராது இந்த ரோட்டு. இது ரெண்டு ரோடு வரும் ப்ரோ. நம்ம அடுத்த ரோட்டுக்கு வந்திருக்கோம் நினைக்கிறேன். இது என்ன கிரவுண்ட்? என்ன இது முதல்ல கட்டிக்காங்க பெருசா? ஏதாவது தெரியுமா ஒரு என்ன கட்டிக்காங்க? முதல்ல கட்டிக்காங்க.
தெரியும். அது தெரிஞ்சாங்க சொல்லுங்க.
பின்னுக்கா யார் வராங்க? யாரும் வராங்களா?
இல்லை, கமெண்ட்ல
இல்லை, பின்னுக்கு யாரும் வராங்கன்னு பார்த்தேன் நடக்கண்டு. இது ஒரு ஃபேக்ட்ரி நினைக்கிறேன் ப்ரோ. நினைக்கிறேன் இல்லை, அப்படி தான் ஃபேக்ட்ரி தான். ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயம். இது என்னது? தொழில் பயிற்சி நிலையம். என்ன மணக்குதாப்பா? சக் ஏதோ செத்து கிடக்கு போல ஏதோ இல்லையா? இன்னும் ஒரு நாத்தம். இங்கே இருந்த வியூவை கொஞ்சம் காட்ட முடியே ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வியூவை பாருங்கள், இவ்வளோ நல்லா இருக்குண்டு. என்ன ரெண்டு பேரும் காட்டும் யோசனை இருக்காங்க அவர்த. மச்சான் இல்லை இல்லை மச்சான், என்னடா இன்றைய நிலப்பாடு சரியில்லை போல.
ஏதாவது இப்போ காப்பாற்ற
வலையும் போட்டேன் ஒன்றும் சிக்கிது இல்லை, கடைசி மட்டும் ஒன்றும் சிக்கல. ரெண்டு பேர் நம்மளை வீடியோ எடுக்கானுன்றோம் மச்சான். நைட்டுக்கு அவனுங்களை விட்றா பைத்தியாரங்கள். நைட்டுக்கு ஏதாச்சும் நம்ம அடிக்கிறது கொண்டு இல்லையா? ரெண்டு பேர் காய்ச்சிட்டு இருக்காங்க அவனோட பாட்டுக்கு. நான் சொன்னேன் தானே ப்ரோ, இது வேற ரோட். இந்த ரோட்டில் நம்ம வந்தோம் இல்லையே, இதானா?
இது அந்த ரோட்டு
ரோட்டெல்லாம் மாறி போச்சு.
ரோட்டு மாறி போல நம்ம மறந்து போயிட்டோம்.
திருப்பெருந்துறை வீதி இந்த எடுங்க போட்டேன். சரி ஓகே, கட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.